மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
Kovai அருகே தமிழ்நாடு கேரள எல்லையில் உள்ள வாளையாறு சோதனைச் சாவடியில் உரிய ஆவணங்களின்றி அறுபது லட்சம் ரூபாய் ஹவாலா பணத்தை இருசக்கர வாகனத்தில் கடத்த முயன்ற இருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் ஜூன் பதினெட்டு அன்று நடைபெற்றுள்ளது. மேலும் இது கோவை பாலக்காடு பகுதியில் ஹவாலா பணக்கடத்தல் முயற்சிகளுக்கு எதிரான தொடர் நடவடிக்கைகளில் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. கோவை பாலக்காடு தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள வாளையாறு சோதனைச் சாவடியில் கேரள மாநில போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் வழக்கமான வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். இதன் ஒரு பகுதியாக கோவையில் இருந்து கேரளாவை நோக்கி சென்ற இருசக்கர வாகனம் ஒன்று சோதனைக்காக நிறுத்தப்பட்டது. வாகனத்தை ஓட்டி வந்த நாற்பது வயதான ரதீஷ் மற்றும் அவருடன் பயணித்த மகாராஷ்டிராவைச் சேர்ந்த சுனில் சிவாஜி ஆகியோரிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர சோதனையில் வாகனத்தை ஓட்டி வந்த நாற்பது வயதான ரதீஷ் மற்றும் அவருடன் பயணித்த மகாராஷ்டிராவைச் சேர்ந்த சுனில் சிவாஜி ஆகியோரிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர சோதனையில் வாகனத்திலும் அவர்களது உடைகளிலும் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ரூபாய் அறுபது லட்சம் பணம் கண்டுபிடிக்கப்பட்டது. பணத்திற்கு உரிய ஆவணங்கள் எதுவும் இல்லாததால் இது ஹவாலா பணமாக இருக்கலாம் என சந்தேகித்த போலீசார் இருவரையும் கைது செய்து விசாரணையை தொடங்கினர். பறிமுதல் செய்யப்பட்ட பணம் வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு மேலதிக விசாரணை நடைபெற்று வருகிறது. கோவை பாலக்காடு நெடுஞ்சாலை கேரளாவிற்கு ஹவாலா பணம் கடத்துவதற்கு அடிக்கடி பயன்படுத்தப்படும் பாதையாக உள்ளது. இதற்கு முன்பும் இந்த பகுதியில் பல ஹவாலா பண பறிமுதல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. உதாரணமாக கடந்த மார்ச் மாதம் இதே பகுதியில் ரூபாய் எழுபத்தி ஓரு லட்சம் ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டு ஆந்திராவைச் சேர்ந்த சிவபிரகாஷ் என்பவர் கைது செய்யப்பட்டார். மற்றொரு சம்பவத்தில் பிப்ரவரி மாதம் வாளையாறு அருகே காரில் கடத்தப்பட்ட நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டு ஒருவர் கைது செய்யப்பட்டார். இந்த பகுதி ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து கேரளாவிற்கு பணம் கடத்துவதற்கு முக்கிய வழித்தடமாக உள்ளது. ஹவாலா பண கடத்தல் மூலம் பணம் புழக்கத்தில் உள்ள கருப்பு பணத்தை முறைப்படுத்துவது, வரி ஏய்ப்பு மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு நிதியளிப்பது போன்றவை நடைபெறுவதாக காவல்துறை கருதுகிறது. கைது செய்யப்பட்ட ரதீஷ் மற்றும் சுனில் சிவாஜி ஆகியோர் மீது தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த பணம் எங்கிருந்து பெறப்பட்டது, யாருக்கு எடுத்துச் செல்லப்பட்டது என்றும் இதன் பின்னணியில் உள்ள பெரும் முதலைகள் குறித்தும் போலீசார் விசாரித்து வருகின்றனர். இவர்களுக்கு ஹவாலா பண கடத்தலில் முன்னர் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா என்பதையும் விசாரணை மூலம் உறுதிப்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கோவை பாலக்காடு எல்லை பகுதி புவிசார் அமைவிடம் காரணமாக ஹவாலா பண கடத்தலுக்கு முக்கிய மையமாக உள்ளது. இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபதில் வாளையாறு சோதனை சாவடியில் ஆட்டோ மூலம் கடத்தப்பட்ட நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டு இருவர் கைது செய்யப்பட்டனர். இதேபோல பல சம்பவங்கள் இந்த பகுதியில் அரங்கேறியுள்ளன.
இந்த பறிமுதல்கள் கருப்பு பணத்தை முறைப்படுத்துவதற்கு எதிராக அரசு மற்றும் காவல்துறையின் தீவிர முயற்சிகளை பிரதிபலிக்கின்றன. ஆனால் இத்தகைய சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறுவது இந்த பிரச்சனையின் ஆழத்தையும் அதை முற்றிலுமாக ஒழிப்பதில் உள்ள சவால்களையும் காட்டுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.